வீட்டிற்கு அன்னை இல்லம்னு பேர் வச்சுட்டான், அன்னை இருப்பது முதியோர் இல்லம் அப்படின்னு வைப்பான். அது போலெல்லாம் பண்ணாதீங்க. அதே போல் அவர்கள் இறந்த பிறகு நீங்கள் எவ்வளவு விலை உயர்ந்த பட்டாடை அவர்கள் படத்துக்கு கீழே வச்சு நீங்கள் கண்ணீர் மல்க எவ்வளோ பண்ணுனாலும் அந்த ஆடையை அவங்க உடுத்திக்க போகிறதில்ல. அதே போல் அந்த பதினாறு கும்பிட்றேன், முப்பது கும்பிட்றேன், ஒரு வருஷம் ஆச்சு கும்பிட்றேன்னு ஊரில் உள்ள எல்லா முன்னணி ஸ்வீட் கடை பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து பிரித்து வச்சா கூட அவங்களுக்கு அந்த சுவை போக போகிறதில்ல. இருக்கிற போது அவங்களுக்கு தேவையான உணவு, மாத்திரை, ஆரோக்கியமான உணவு இதெல்லாம் கொடுத்தே கவனிங்க. அவர்கள் மகிழ்ந்தாலே உங்களுக்கு கடவுள் வரம் கொடுத்த மாதிரி தான். அதை கூட இந்த முன்னாடி குப்புசாமின்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்குமான்னு தெரியல. ஒரு கொடூரமான காதலி இருந்தாள். அந்த காதலி காதலிக்கிட்ட காதலன் கேட்குறான், உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் அந்த உலகத்தில்